இருபத்தி ஒன்பது ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி ஏ ஆர் ரகுமானும் அவரோட மனைவி சாய்ரா பான் ரெண்டு பேருமே பிரிவதா அறிவிச்சிருக்கிறாங்க. உலகமே கொண்டாடக்கூடிய ஆஸ்கர் நாயகன் தான் ஏ ஆர் ரகுமான். இசைஞானி இளையராஜா கிட்ட ஆரம்பிச்சது இவரோட இசை பயணம். ரோஜா படத்துக்கு இசையமைத்ததன் மூலம் எல்லோர்த்தோட நெஞ்சையுமே கொள்ளை கொண்டவர். அதன் பிறகு அவர் தொட்டதெல்லாம் தங்கன்னு தான் சொல்லணும். ஆஸ்கர் விருதை வாங்கும்போது கூட நான் அவ்வளவு முயற்சி செஞ்சு இசையமைத்தேன்னு சொல்லாம எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொன்ன எளிமையான மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தான் இவங்க திருமணம் நடந்தது. ஏ ஆர் ரகுமானோட தாய் தான் சாய்ரா பானுவை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மணிரத்னத்தோட இயக்கத்துல வெளியான ரோஜா திரைப்படம் தான் ஏ ஆர் ரகுமானுக்கு முதல் திரைப்படம். முதல் படத்திலேயே ரொம்ப வித்தியாசமான இசையை கொடுத்ததால ஒரு இசை புரட்சியை ஏற்படுத்தி இருந்தாரு. இதனால அவருக்கு வாய்ப்புகளும் குவிய தொடங்கி கொண்டிருந்துச்சு. அந்த நேரத்துல தான் ஏ ஆர் ரகுமானுக்கும் பெண் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏ ஆர் ரகுமானால மணப்பெண்ணை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அதனால அந்த பொறுப்பை அவங்க அம்மா கிட்ட ஒப்படைஞ்சிருந்தாரு. பழைய இன்டர்வியூ ஒண்ணுல ஏ ஆர் ரகுமான், என்னோட அம்மாவும் என்னோட சகோதரியும் மோதி பாபாவோட சன்னதியில தான் முதல் முதல் சாய்ராவை சந்திச்சாங்க. என்னோட அம்மாக்கு சாய்ரா பானுவோட குடும்பத்தை பத்தி தெரியாது. அவங்க சந்திச்சுக்கிட்ட மோதி பாபாவோட சன்னதியிலிருந்து ஐந்து வீட்டுக்கு அப்பால தான் அவங்களோட வீடு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் நடந்தே போய் அவங்க குடும்பத்தை இயல்பா சந்திச்சாங்க. சாய்ரா குஜராத்தி குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்தாலும் சவுத் இந்தியன் கல்ச்சரை பத்தி நல்லாவே தெரிஞ்சவங்க. அத்தோட என்னோட உறவினரான நடிகர் ரகுமானுக்கு உறவினரும் கூட. நான் முதல் முதலா சாய்ராவை சந்திச்சப்போ அவங்க ரொம்ப அழகாவும் அதே நேரம் ரொம்ப அமைதியாகவும் இருந்தாங்க. என்னோட இருபத்தி எட்டாவது பிறந்தநாள் அன்னைக்கு தான் அவங்கள முதல் முறையாக சந்திச்சேன். அது ஒரு சிறிய சந்திப்பு தான். அதுக்கு பின்னாடி பெரும்பாலும் நாங்கள் ஃபோனில் தான் பேசிக்கிட்டோம். அந்த நேரத்தில் சாய்ராவுக்கு கட்ச் லாங்குவேஜும் ஆங்கிலம் மட்டுமே தெரிஞ்சிருச்சு. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு நான் ஆங்கிலத்தில் சாய்ராவுக்கிட்ட கேட்டேன். அப்போ அவங்க ரொம்பவே அமைதியாக இருந்தாங்க. ஏ ஆர் ரகுமானும் சாய்ரா தம்பதிகள் வெளி உலகுக்கு எப்பவாவும் தான் தங்களை வெளிக்காட்டிக்குவாங்க. அந்த மாதிரி நேரங்கள்லையும் கூட தங்களுக்கு இருக்கிற காதலை ரொம்ப கண்ணியமான முறையில் வெளிப்படுத்துவாங்க. இதை பல நிகழ்ச்சிகளின் வரும் வீடியோக்கள் மூலம் நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். ஏ ஆர் ரகுமான் தன்னோட திருமணத்துக்காக பெண் பார்க்க அம்மா கிட்ட மூணே மூணு கண்டிஷன்ஸ் மட்டும் சொன்னாரு. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருந்துச்சு சாய்ராவோட ப்ரொஃபைல். ரகுமானோட முதல் கண்டிஷன், தன்னால சின்ன வயதுல நல்லா படிக்க முடியல, அதனால தனக்கு வரக்கூடிய மணப்பெண் நல்லா படிச்சிருக்கணும். இரண்டாவது, அந்த பெண் பார்க்க அழகா இருக்கணும். மூணாவது, எனக்கு பார்க்கப்படும் பெண் ரொம்ப பணிவானவளா, என் மீது ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவளா இருக்கணும். இப்படி தொடங்கப்பட்ட இவங்களோட வாழ்க்கை இவங்களின் இன்பத்துக்கு ஆதாரமா மூணு குழந்தைகள் பிறந்துச்சு. கத்தீஜா ரகுமான், ரஹிமா ரகுமான் மற்றும் ஏ ஆர் அமீன். இப்படி இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்குதுன்னு ரசிகர்களான நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஏ ஆர் ரகுமான் தன்னோட எக்ஸ் தளத்துல இந்த பதிவை போடும் வரைக்கும்.
முப்பதாவது திருமண நாளை எட்டி பிடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்களோட எண்ணம் அதனை காண முடியாத நிகழ்வாக மாற்றியிருக்கு. நொறுங்கிய எங்களின் இதயத்தின் எடையை சுமக்க கடவுளோட சிம்மாசனம் கூட நடுங்கலாம். பிரிவுக்கான அர்த்தத்தை கண்டறிஞ்சு உடைந்த இதய துண்டுகளை ஒட்ட வைக்க நினைத்த போது அதற்கு பொருத்தமான இடம் இல்லை. இந்த மோசமான அத்தியாயத்தை நாங்கள் கடந்து செல்லும்போது எங்க மேல அன்பு காட்டி தனியுரிமை கொடுத்து மதிக்கும் நண்பர்களுக்கு நன்றி. ஏ ஆர் ரஹ்மான் போட்ட பதிவு ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. ஏ ஆர் ரஹ்மானிடம் இருந்து பிரிவதா அவரோட மனைவி சாய்ரா பானு வழக்கறிஞர் மூலமா அறிவிச்சிருக்கிறாங்க. இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை வந்துதான் அவங்க பிரிவதற்கு காரணமா இருந்திருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதியருக்கு ரெண்டு மகள் ஒரு மகன் உள்ள நிலையில திருமண உறவு வெளியே சுமூகமா இருந்தாலும் நிறைய மனக்கசப்பு இருந்திருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் பெரும்பாலும் அதிகமான நேரத்தை சினிமா பணியில கவனம் செலுத்தி இருக்கிறாரு. அதனால குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்த முடியவில்லை. முக்கியமா சமீபத்துல அதிகமான படங்களை வேற கமிட் செஞ்சிருக்கிறாரு. ஏ ஆர் ரஹ்மானோட மகனான ஏ ஆர் அமீன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பதினாறு வரிகளில் ஸ்டோரி ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல இந்த நேரத்தில் எங்கள் வாழ்க்கையின் தனிப்பட்ட உணர்வுக்கு அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும், உங்களின் புரிதலுக்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த பெரிய சண்டை ஒன்று தான் இவங்களோட விவாகரத்துக்கு முக்கியமான காரணமாக மாறியிருக்கு. அதன் பின்னாடி ரெண்டு பேருமே விவாகரத்து செய்யலாம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதற்கு முன்னாடி தங்களோட மகள்கள், மகன் ஆகியோர்கிட்ட ஆலோசனை செய்து அதன் பின்னாடியே பிரியும் முடிவை முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஏ ஆர் ரஹ்மானோட சகோதரியின் மகனான ஜி வி பிரகாஷ் சில நாட்களுக்கு முன்னாடி தான் சைந்தவிய பிரிவதா அறிவித்திருந்தாரு. ஒரே குடும்பத்துல இப்படி ரெண்டு விவாகரத்து நடக்குதே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லோருமே சோகத்துல இருக்கிறாங்க. ஏ ஆர் ரஹ்மான் தன்னோட விவாகரத்து செய்தியை அறிவித்த சில மணி நேரங்கள்லயே அவரோட இசைக்குழுவை சேர்ந்த மோகினி தே அப்படிங்கிற பெண்ணும் தன் கணவரை பிரிவதா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அறிவிச்சிருக்கிறாங்க. கனத்த இதயத்தோட என்னோட கணவரை நான் பிரிகிறேன். நாங்க ஒரு மனதா சேர்ந்து தான் இந்த முடிவையை எடுத்திருக்கிறோம். நாங்க நல்ல நண்பர்களா இருப்போம். இசைத்துறையில சேர்ந்தே பயணிப்போம். ரசிகர்களான நீங்கள் எங்களுக்கு ஆதரவை தரணும். எங்களோட பிரிவை ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஒரே நேரத்துல இருவருமே டைவர்ஸா அறிவிச்சிருக்கிறதுனால ரகுமானோட டைவர்ஸ்க்கு அந்த பொண்ணு தான் காரணம்னு நம்ம எந்த விதத்துலையும் சொல்லிட முடியாது. முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு பேட்டியில ஏ ஆர் ரகுமான் இப்படி சொல்லி இருக்கிறாரு. நான் ரொம்பவே கூச்ச சுபாவம் உள்ளவன். பெண்களிடம் அதிகமாக பேசுறதில்ல. நாங்கள் ஒன்றாக வேலை செய்த போது என்னோட ஸ்டூடியோவில் பல இளம் பெண் பாடகிகளை சந்திச்சிருக்கிறேன்.
அவங்க எல்லாத்து மேலேயுமே எனக்கு ரொம்ப மரியாதை இருந்திருக்கு. ஆனால் ஒரு நாள் கூட அவங்க எனக்கு மனைவி ஆனால் எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்ததே இல்லை. பெண்களை பற்றி நினச்சி பார்க்க எனக்கு நேரம் இல்லை. நான் இரவு பகலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஏஆர் ரஹ்மானோட பாடலுக்கும் இசைக்கும் மட்டும் ரசிகையாக இல்லாமல் அவரோட ஆட்டிடியூடுக்கும் ரசிகையாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது எதேச்சையாக வந்த நியூஸ் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தினந்தோறும் நடக்கக்கூடிய சினிமா நியூஸ் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.